அன்பான சகோதர சகோதரிகளே,
இன்னைக்கு என்னம்மா பொருள் வந்திருக்கு?
இன்றைக்கி அமேசானில் ஒரு இட்லி பானை பதிவு பண்ணியிருந்தேன்ப்பா.
ஐபெல்லா?
IBELL கம்பெனியோட இதுதான்.
ஆ.
இன்றைக்கி தான் காலையில் வந்துச்சு.
Stainless steel idli pot.
stainless steel Idli pot.
ம்.
18 இட்லி இருக்குப்பா.
ஆ.
18 இட்லி நல்லா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து விலை வந்து 1482 ரூபா.
ம். விலை எவ்வளோ? 82. ஆமாம் ஆமாம்.
1482 ரூபாப்பா.
எப்படி இருக்கு மூடிலாம்?
அதான் 2 கிலோ 300 சொச்சம் வெயிட் இருக்குது. 2 கிலோவுக்கு மேலேயே இருக்குது. அழுத்தம் கேரண்டி ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க.
கேரண்டி?
அது கம்பெனி வந்து IBELL கம்பெனி வந்து நல்லாயிருக்கும்.
ம். ஆ.
வந்து இட்லி வந்து நல்லா குழியாக இருக்குது. நல்லா பஞ்சு போல் இட்லி வரும் பாரு.
ம்.
மேலோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. 18 இட்லிப்பா.
இது என்ன ஒன்று பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே அளவு தான். ஒரே அளவு குழி எல்லாம் ஒரே அளவு.
ம்.
இட்லியும் 6-6 இட்லி. 5 எத்தனை இட்லி இருக்குது?
ம்.
6 6 18 இட்லிப்பா.
ம். ம்.
பானை வந்து இட்லி பாட்டு வந்து 26 சென்டிமீட்ரு அகலம்பா.
ம். ம்.
அகலம் வந்து 26 சென்டிமீட்ரு.
ம்.
நல்லா ஹண்டி மாடலு வந்து கர்நாடகத்துலலாம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அந்த மாடல் தான் இது இங்கே. இது நாம் ஆரம்பத்திலேயே இண்டக்ஷன் கிடையாது, இது கேஸில் மட்டும்தான் பண்ணலாம்.
ம். ஆனால் இண்டக்ஷன் கொடுக்கல.
விலை குறைச்சல் தானே உனக்கு, 1400 சொச்சம் தானே வந்து.
ம். ம்.
ஆனால் வீட்டுக்கு தேவை. பார்க்கவும் அந்தஸ்தாக இருக்குது, லட்சணமாக இருக்குது. மெயினாக ரொம்ப ரொம்ப லட்சணம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.